அப்புறம் வெள்ளை இருக்குது கெடுதல்னா ஏன் வெள்ளை வந்து விநாயகர் பெருமானுக்கு போடுறோம்? அது யார் போட்டு?
ஆமாம், வெள்ளை வெள்ளை அந்த எருக்கம் கட்டையில தான் விநாயகரே செய்கிறோம்.
அந் ஆமாங்க ஐயா, வெள்ளை இருக்கலாம் விநாயகரை செய்கிறோம், வெள்ளை இருக்கம் பூ தான் மாலையெல்லாம் போடுறோம். ஆனால் யார் என்ன தெரிஞ்சுக்கலைங்கிறாங்க. முக்கியமான ஞானியும் முக்கியமானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரவாதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை இருக்க வச்சுக்குவாங்க. வேறு வச்சுக்கோங்க வேறு வச்சுருக்காங்க. இந்த கட்டையை ஒரு சில பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கட்டையாயிரும்.
ஆமாம்,
அது செதுக்கி இந்த இவ்வளோ பசெல்லாம் வச்சுக்கோ, ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சில் பாக்கெட்டில் வச்சுக்குவாங்க.
சரி.
இந்த வெள்ளை இருக்கும் எட்டி குச்சியும் ஒன்றா வச்சு தான் ஒரு சில காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆண் பெண் வசியத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டி குச்சியையும் இதையும் வச்சு பண்ணுவாங்க. அதுக்கு சேவல் கொடுத்து பலி கொடுத்து எடுப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை கொடுத்து எடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க.
இப்போ இதுவும் சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணுமா?
எல்லாமே சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும். இப்போ எந்த ஒரு சின்ன ஒரு புல்லு பூண்டை பிடுங்கலாம் நம்ம தேவைக்கு எடுக்கும்போது சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும்.
ஓ, ம்,
சாப நிவர்த்தி பண்ணாமல் எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது, அது நமக்கு வேலை செய்யாது.
அதாவது வேலை செய்யாது. ம். Spiritual Path நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவநீத ஜோதிடர் பரிகார செம்மல் ரைக்கி மாஸ்டர் திரு கலைமாறன் ஐயா வந்து சந்திக்கிறோம். நேயர்களுக்கு வந்து இந்த வெள்ளருக்கை பற்றி ஐயா வந்து ரொம்ப விளக்கமாகவும் தெளிவாகவும் இதோட ஆன்மீக பயன்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லுவார். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். சர்வமே ஜெய வெற்றி உமது குருவே சரணம், குருவே துணை. ஐயா இன்னைக்கு பார்க்க போகிற இந்த வெள்ளை இருக்குங்க ஐயா.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
வெள்ளை இருக்கு பிள்ளையார்னு விற்பாங்க, அதை வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
வெள்ளை இருக்கு வேர் எடுத்து வீட்டில் கட்டி வைக்கலாம், கண் திருஷ்டி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
சரி.
அதேமாதிரி இந்த வெள்ளை இருக்கு எங்கே இருந்தாலும் நல்லது. அந்த வெள்ளை இருக்கு அதிகப்படியாக நம்ம பார்க்க முடியல.
ஏங்க ஐயா?
இது வந்து நிறைய பேர் என்னால் வீட்டில் இருந்தாக்கா கெட்டது கெட்டதுன்னு சொல்லி வெட்டி விட்டுஞ்சாருங்க. ஆனால் அது நல்லது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆன்மீக பயன் இருக்குது, மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது இதில்.
ம்,
ஆனால் அந்த வெள்ளை வெள்ளை இருக்குது கெடுதல்னா ஏன் வெள்ளை இருக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கு போடுறோம்? அது யார் போட்டு?
ஆமாம், வெள்ளை வெள்ளை அந்த எருக்கம் கட்டையில தான் விநாயகரே செய்கிறோம்.
அந் ஆமாங்க ஐயா, வெள்ளை இருக்கலாம் விநாயகரை செய்கிறோம், வெள்ளை இருக்கம் பூ தான் மாலையெல்லாம் போடுறோம். ஆனால் யார் என்ன தெரிஞ்சுக்கலைங்கிறாங்க. ஒரு பிள்ளையார் வைப்பாங்க செஞ்சு. இப்போ நிறைய இடத்துல சும்மா வச்சுறாங்க, ஒரிஜினலாகவே ஒரு இடத்துல வைப்பாங்க. அந்த விநாயகர்லாம் வீட்டில் வாங்கி வச்சா ரொம்ப நல்லது. அதேமாதிரி இந்த வெள்ளை இருக்க வேறு வீட்டு கொண்டு வைப்பாங்க, வச்சா திருஷ்டி பிரச்சனை இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைலாம் அதெல்லாம் தெளிவாகி. இந்த இலையை வந்து என்னென்னாக்கா சுகர் இரநூத்தம்பதுக்கு மேல் உள்ளவங்க என்ன பண்ணால் காலில் வச்சு செருப்பில் போட்டு நடந்தா வச்சுங்க, சுகர் அப்படியே கண்ட்ரோல் ஆயிரும்.
ஆமாம். ஓ,
ம் மருத்துவ குணம் இதில் இருக்க வெள்ளை இருக்குல்ல நிறைந்தங்கய்யா.
மருத்துவ குணங்களும் நிறைந்தது,
சுகருக்கெல்லாம் உடனே இந்த இரநூத்தம்பது மேலே சுகர் இருக்குன்னா இதை வந்து வெள்ளை இருக்க இலையை வந்து செருப்பில் வச்சுட்டு நடந்தாங்கன்னா நல்லா ஆயிரும், கண்டிப்பாக குறைஞ்சிடும்.
குறையும்.
அதேமாதிரி செருப்பு போட்டு நடக்க முடியலன்னா நைட்டு நேரத்தில் என்ன பண்ணால் வேறு வெள்ளை துணியில் வச்சு இந்த இலையை இப்படி வச்சு கட்டிட்டு படுத்துட்டாங்கன்னா போதும்.
ம், நடக்க முடியாதவங்க.
ம் நடக்க முடியல அப்படின்னாக்கா அந்த வெள்ளை இருக்க அதை வச்சு படுத்தாலும் போதும், சரியாக கட்டிட்டாங்க, வெள்ளை துணி கரெக்டாக வச்சு கட்டிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
ம்.
முக்கியமான ஞானியும் முக்கியமானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரவாதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை இருக்க வச்சுக்குவாங்க.
வெள்ளருக்கு வந்து இப்படி செடியை எடுத்து வேறாக வச்சுருப்பாங்களா?
வேற வச்சுக்குவாங்க ஐயா, வேற வச்சுக்கோங்க வேற வச்சுருக்காங்க.
சரி.
இந்த கட்டையை ஒரு சில பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கட்டையாயிரும்.
ஆமாம்.
அது செதுக்கி இந்த இவ்வளோ பசெல்லாம் வச்சுக்கோ, ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சில் பாக்கெட்டில் வச்சுக்குவாங்க.
சரி.
அது நிறைய உங்களுக்கு வந்து இந்த மாந்திரி சத்து இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க ஐயா உங்களுக்கு. மாந்திரி ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா இந்த தாய்த்தூளை வைப்பாங்க, இந்த வெள்ளை இருக்க வேற வச்சு வைப்பாங்க ஒரு சிலர். அதேமாரி அந்த கட்டையை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா மந்திரவாதிலாம், அதை வச்சுனாக்கா ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு சின்ன குழந்தை அழுகுனாக்கா என்ன பண்ணுவாங்க, கையில் அப்படியே எழுதுவாங்க சும்மா அந்த வெள்ளை இருக்கும் குச்சி வச்சு எழுதுனா அந்த குழந்தைக்கு எழுத நிற்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்பாட்டுக்கு இருக்குங்க.
ம். தீய சக்தியை விரட்டுது.
அது ஆமாங்க ஐயா.
ம்.
அதேமாரி இந்த வெள்ளை இருக்க வந்து நாக்கா இந்த கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் அதை பயன்படுத்துகிறாங்க, அதுக்கும் நல்ல இது அது யூஸ் ஆகுது நமக்கு.
சரி. சரி.
மாந்திரிக வேலைக்கு நிறைய இதுக்கு தேவைப்படுதுங்க ஐயா.
ம்.
ம் இப்போ இதை வச்சுருந்தாங்கன்னா இதே மாதிரி இந்த எட்டி குச்சி வச்சு வைப்பாங்க.
ம்.
இந்த வெள்ளை இருக்கும் எட்டி குச்சி ஒன்றா வச்சு தான் ஒரு சில காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த ஆண் பெண் வசியத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டி குச்சியையும் இதையும் வச்சு பண்ணுவாங்க.
ஆன்மீகத்தில் எதுக்காக பயன்படுத்துகிறோம்?
வேர் எடுப்பாங்க, ஒரு சில வேலைக்கெல்லாம் எடுக்கணும்.
ஆமாம்.
அந்த மாந்திரிக வேலைக்கு எடுத்தாங்கன்னா அந்த கரு ஊமத்தைம்பாங்க.
ஆமாம்.
அந்த கரு ஊமத்தை எடுத்தாந்து இதை வந்து பூஜை பண்ணி அதை வந்து பலி கொடுத்து தான் எடுக்கணும். அது ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு.
ம். சரி.
மந்திரவாதிலாம் வீட்டிலே வச்சுருக்காங்க இந்த மாந்திரிக வேலைக்கெல்லாம் நிறைய பேருக்கு.
ம்.
அதேமாரி இது மருத்துவத்துக்கும் கொடுக்குறாங்க.
சரி.
இதெல்லாம் வந்து ஒரு விவசாயம் மாதிரியே பண்ணுறாங்க. ஒருத்தன் ஒரு சிலர்லாம் பற்றி நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்லாம் வந்து மதுரை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது செடியை வச்சுருக்காரு வெள்ளை இருக்கு.
ம்.
அதுலேருந்து என்னென்னா இந்த வெள்ளை இருக்கு இலை இந்த மாதிரி விஷயம்லாம் கொடுத்து அவர் காசு ஆக்கிக்கிறாரு. ஆனால் அவருக்கு நிறையா தேவைப்படுது.
சரி.
இந்த வெள்ளை இருக்கு வேர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு அந்த கரு உம்மத்தை இதெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி அதை எடுக்கும்போது அந்த மந்திர சக்தி அதிகமாகும் அந்த செய்ய போகிற வேலைக்கு.
சரி.
அதனால் அந்த வெள்ளை இருக்கை ஏற்றி வச்சுக்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சேவல் கொடுத்து பலி கொடுத்து எடுப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை கொடுத்து எடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க.
இப்போ இதுவும் சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணுமா?
எல்லாமே சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும். இப்போ எந்த ஒரு சின்ன ஒரு புல்லு பூண்டை பிடுங்கலாம் நம்ம தேவைக்கு எடுக்கும்போது சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும்.
ஓ. ம். வெள்ளருக்கு எடுக்கிறது இருந்தாலும் சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும்.
எது எடுத்தாலும் எந்த ஒரு பில்லு அருகம்புல்லை பிடுங்கினாலுமே அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணணும்.
ம். அதாவது
சாப நிவர்த்தி பண்ணாமல் எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது, அது நமக்கு வேலை செய்யாது.
வேலை செய்யாது. ம்.
அதனால இப்போ இது பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக பண்ணுவாங்க இந்த.
இப்போ இந்த வேர் எடுக்கிறத வந்து சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஐயா.
மேற்கொண்டு என்ன விஷயங்கள் ஐயா இருக்குது?
ஐயா இதில் வந்து இந்த மாந்திரிக வேலைக்கு என்ன பண்ணுவோம்னா எட்டி குச்சி இருக்குது பார்த்தீங்களா, எட்டி குச்சி நான் காமிக்கிறேன்.
எட்டி குச்சி, அதை அடுத்து எப்படி காமிக்கிறீங்களா?
எட்டி குச்சி வேறு எடுக்கும்போது அந்த எட்டி குச்சியை பக்கத்தில் வச்சுருவோம்.
சரி.
இதுக்கு எப்படி காப்பு கட்டுறோமோ எல்லாம் பண்ணுறோமோ அதேமாரி அதுக்கும் பண்ணுவோம். எட்டி குச்சி வந்து காளி, அதனால் காளிக்கு வந்ததுன்னா எட்டி குச்சி இருக்கு. அந்த எட்டி குச்சியை பக்கத்தில் வச்சுக்குவோம். அந்த எட்டி குச்சியை வச்சு எடுக்கும்போது வேலைகள் நிறையா செய்யும், இதனோட பவர் அதிகமாகும்.
சரி. ம்.
இதுக்கு என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி அதுக்கு எல்லாமே பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கு அந்த சாபனம் ஊற்றி இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த எட்டி குச்சி வந்து இந்த மாதிரி இந்த வெள்ளை இருக்க எடுக்கிறோம்ல, இந்த குச்சியில் வந்து இப்படி சாய்ச்சிருவோம்.
சரிங்க.
சாய்ச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாலு பக்கம் குழி எடுப்போம்.
சரி.
எடுத்து அது எடுக்கும்போது இது செடியோடு மொத்தமாக பிடுங்கணும்ல, இதை பிடிக்கும்போது ரெண்டே ஒன்றா தான் பிடிப்போம்.
ம்.
அப்போ அடியிலேருந்து இப்படி பிடிச்சி எடுக்கிறோம்னு வச்சுங்க, இந்த எட்டி குச்சியும் இந்த வெள்ளை இருக்க குச்சியும் சேர்ந்து வருமா, அப்போ வந்து ஆணி வேறு அவ்வளோ சீக்கிரம் விடாது.
ம்.
கட்டே ஆகாது. அதனால் அந்த எட்டி குச்சியும் அதையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு நூலில் வச்சு கட்டிட்டு அதுக்கு என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி இதையும் வச்சு ஒன்றா கட்டிட்டு தான் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போடுவோம். பூங்கையில் அப்படி புடுங்கையில் என்ன ஆகும்னா அந்த வெளில இருக்க வேர் எடுக்கும்போது அந்த எட்டு குச்சியை வந்து அதில் சுற்றி கட்டிட்டு தான் எடுக்கணும்.
So okay okay okay.
எடுத்திங்கன்னா ரொம்ப பவர் அதில் அருவாமல் எடுக்கலாம்.
அதாவது வேறு அருவாமல் இருக்கலாம்.
அதனால் அந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு தான் எடுக்கணும். அதேமாதிரி இந்த சாபன வர்த்தி இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் சேர்த்து தானே பண்ணுறோம். போது ஒரு எழுத்து எழுதுவோம் அந்த வெள்ளை இருக்க வேறு.
சரி
அது எழுதும்போது இந்த வெள்ளை அந்த எட்டி குச்சி வச்சு தான் நாங்கள் எழுதணுமே, தனியாக எழுதக்கூடாது.
சரி.
இல்லைன்னா அது வேலை செய்யும்.
எதிராக எழுதணும் அந்த.
அந்த வெள்ளை இருக்க வேரில் எழுதுவோம்.
சரி.
அதை எழுதி வந்து வீட்டு வாசலில் இதில் கட்டும்போது ரொம்ப பவர் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டு ஆ வீட்டில் கட்டும்போது எட்டி குச்சி கொண்டே போகக்கூடாது.
கட் வீட்டில் கட்டும்போது ஒன்றா தான் கட்டணுமா? கொண்டு போகக்கூடாது.
இது மட்டும் எழுதும்போது மட்டும் அது பக்கத்தில் வச்சு எழுதணும்.
ஏன்னா எழுதும்போது மட்டும்.
ஏன்னா அப்போ தான் பவர் அதிகமாகும்.
சரி.
அதனால் எட்டி குச்சி வச்சுருந்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப கெட்டது.
ஓ,
அதனால் அதை எட்டி தொட்டால் கெட்டவன் இருக்கும். அதனால் வந்து நிறையா இந்த எட்டி குச்சியை வச்சுக்க மாட்டாங்க வீட்டுக்குள்ள. அதே மாதிரி எட்டி பழத்தையும் அப்படி தான் வீட்டுக்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க.
அதாவது எப்போ பயன்படுத்தணும்னா அந்த செடியை எடுக்கும்போது மட்டும் பயன்படுத்தணும், மந்திரம் எழுதும் போது மட்டும் பயன்படுத்தணும்.
எடுக்கும்போது மட்டும் அந்த எட்டி குச்சி எழுதும்போது மட்டும் அந்த எட்டி குச்சி வச்சுக்குவோம்.
ம்.
அந்த எட்டி குச்சி கருங்காலி குச்சியெல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்.
சரிங்கய்யா.
இந்த கருங்காலி மாலை இதெல்லாம் போடக்கூடாது. கருங்காலி மாலை போட்டாலாம் பாருங்கள் நிறையா குடும்பத்தில் பிரச்சனை வரும்.
ம்.
அந்த மாதிரிலாம் நிறைய ஏற்பட்டிருக்கு. அது ஒரு சிலர்
அதான் கருங்காலி மலை இப்போ வந்து ஃபேஷனாக போய் போட்டுக்கிறாங்களே, அது மாதிரி போடக்கூடாது.
அது ஒரு சிலருக்கு தான் செட் ஆகும், எல்லாருக்குமே செட் ஆகாது.
ஓ.
அது மாதிரி ஒரு சில இடத்துக்கு ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த கருங்காலி குச்சி வைப்போம்.
ம்
கருங்காலி மாலை எல்லாருக்குமே செட் ஆகாது, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான்.
ம்
அந்த திருப்பதி போகிற கதை தான் அதான்.
ம்
எல்லாருக்குமே அந்த கருங்காலி மாலை கருங்காலி இதெல்லாம் அந்த ஆகாது. அந்த ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு அந்த ராசி நட்சத்திரப்படி செட் ஆகும், அவ்வளோதான். திருப்பதி எப்படி எல்லாம் போனவெல்லாம் கோடி சொன்னான் இல்லை, அதே மாதிரி தான் கருங்காலி குச்சியும். அது மாதிரி கருங்காலி குச்சி இந்த மாதிரி கருங்காலி மாலை இதெல்லாம் போடுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். எப்போ போட்டு பார்க்கணும், ஒரு பத்து நாளில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போடக்கூடாது.
ம்
அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்பம்லாம் பிரிஞ்சிருக்குது, ஏகப்பட்ட பேருக்குலாம் நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி அது மாதிரி கருங்காலி மாலையெல்லாம் யூஸ் பண்ணுற கொஞ்சம் பார்த்து தான் இருந்துக்கணும்.
ம். இல்லை, அது டிவியில் விளம்பரம் போடுறாங்களா, அதுக்காக கேட்டேன்.
ஐயா டிவியில் விளம்பரம் போடுறாங்க, இவங்க ராசி நட்சத்திரப்படி இவங்க கோச்சா இப்போ உங்களுக்கு என்ன திசாபத்தி நடக்கும் அது சம்மந்தமாக போடணும்.
ம்
ஒரு சிலர்லாம் போட்டு குடும்பம்லாம் பிரிஞ்சு எத்தனை பேர் இருக்காங்க, குடும்பத்தில் நிம்மதியெல்லாம் வாழ்க்கையெல்லாம் வாழ்கிறாங்க.
ம்
அது அவங்க விற்கிற வந்து எல்லாமே நம்ம எல்லாரையும் குறை சொல்ல, அது அவங்க செட் ஆகணும் மட்டும் போட்டுக்கணும். ஏன்னா வாங்கிட்டு ஒரு மாதம் போட்டு வந்துட்டு செட் ஆகலைன்னு கேட்டு வச்சிடணும்.
ம் ம்.
ஆனால் வந்து கண்டினியூவாக போட்டுட்டு குடும்பத்தை சண்டை போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடாது.
சரி.
அது மாதிரிங்க ஐயா. அது எட்டி குச்சி எட்டி இது வாங்கும்போது சொல்லிடுவாங்க, மாலையெல்லாம் வாங்கும்போது விற்கும்போது சொல்லிடுவாங்க, ஐயா நீங்கள் போடலாம் நீங்கள் போடக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்லிடுவாங்க. சொல்லி தானே விற்கிறாங்களா அவங்களே, இந்த மாதிரி ராசி நட்சத்திரம் தான் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடக்கூடாதுங்க, இந்த மாதிரி திசாபத்தியாக இருந்தால் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. எட்டி குச்சி அவங்க ஏன்னா மாலை விற்கிற போதே சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு மாலையெல்லாம் இப்போ இன்றைக்கெல்லாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போகுது. ஏன்னா வெளியில் கட்டி நிறையா போடுறாங்க, அந்த மாதிரிலாம் நிறையா விஷயம்லாம் இருக்குது. தங்கத்தை கட்டி போட்டிருக்கவங்க நிறையா இருக்காங்க. அதனால சொல்கிறேன், அந்த எட்டி மாலை எட்டி இதெல்லாம் போடும்போது வந்து கேட்டுங்க, வாங்குறவங்கள்ட்ட கேளுங்க, ஐயா நான் போட்டுக்கலாமா என்னென்னு.
இப்போ காளி.
ஆமாம், காளியினோட இது, அதனால் எட்டி இதை வாங்கிக்கணும்.
ம்.
அதனால் வந்து அதை கேட்டுக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் என்ன கருங்காலியோட இது என்னென்னா உலக்கை இதெல்லாம் செய்வோம்.
ஆமாம்.
அதை உலக்கையெல்லாம் செஞ்சு வச்சு வீட்டுக்கு வெளியே தான் வைப்பாங்க. அதேமாரி இந்த வயசுக்கு வந்துட்டாங்கன்னா இந்த பொண்ணு பெரிய பிள்ளை ஆகிட்டுனா அந்த மாதிரி வெளியில் போடுவாங்க, அந்த முன்னாடி பாதுகாப்பு போடுவாங்க. அதேமாதிரி மாட்டு பொங்கலை நீங்கள் முன்னாடி போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தான் அந்த கருங்காலி இதாகும். நம்ம இப்போ வந்து எல்லாருக்குமே அந்த மாலை போட்டு அந்த மாதிரி போடுறதெல்லாம் போடக்கூடாது. கேட்டுக்கிட்டு போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. போடுற தப்பு இல்லை, எல்லாம் கேட்டுட்டு போடுங்க. ஏன்னா அதை போட்டுட்டு திரும்ப நீங்கள் பிரச்சனையை உண்டாக்கிட்டு குடும்பத்துக்கு உள்ளார பிரச்சனையை உண்டாக்கிக்க கூடாது. அதனால் நான் சொல்கிறேன், வெள்ளருக்கை நீங்கள் பயன்படுத்துறதுனால ஏன்னா இந்த கண் திருஷ்டிக்கு இதுக்கெல்லாம் நல்லதுங்க ஐயா.
ம்.
அப்போ வெள்ளருக்கு வேறு இந்த கயிறே விற்கிறாங்க இப்போ நாட்டு மருந்து கடையில்.
ஆமாம்.
அதெல்லாம் வாங்கி இந்த இடுப்பர்னா போடலாம், அந்த கையில் கட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க ஐயா. நமக்கு கெட்ட சக்தி வராது, அவ்வளோதான்.
ம். கெட்ட மெயினாக கெட்ட சக்தி, கண் திருஷ்டி.
கெட்ட சக்தி வரும், கண் திருஷ்டிக்கு இதுக்கு தான் அந்த வெள்ளருக்கனோட மெயின் இது. அதனால் அதை பார்த்துங்க நீங்கள்.
சரி.
அதேமாதிரி இந்த வெள்ளருக்கெல்லாம் வாங்கும்போது பார்த்துங்க, மேக்ஸிமம் பேரம் பேசாதீங்க. அந்த கருடங்கிழங்கு இந்த வெள்ளருக்கு இந்த வேரெல்லாம் விற்கும்போது வா கருடம் பேரம் பேசக்கூடாது. ஏன்னா எடுக்கிற அவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு. அதனால் பேரம் பேசாமல் எடுங்க.
ஓ
அவங்க ஒன்றும் பெரிய விலைக்கெல்லாம் விற்க மாட்டாங்க. அதனால் அதை நீங்கள் பார்த்துங்க. அதை அது வாங்கும்போது
போதும். சரிங்க ஐயா. இப்போ எங்கள் நேயர்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப விளக்கமாகவும் தெளிவாகவும் அழகாகவும் இந்த வெள்ளருக்கோட ஆன்மீக பயன்பாடுகளை பற்றி சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
ஐயா குருவே சரணம், குருவே துணை ஐயா.